Anitha tamilnadu மக்களுக்கு நெருக்கமான ஒரு பெயர் அப்படின்னு சொல்லலாம். அனிதாவுடைய மரணம் நடந்தப்போ தன்னுடைய வீட்டில் ஒரு இழப்பாக தான் tamilnadu மக்கள் அனிதாவுடைய இழப்பை பார்த்தாங்க. காரணம், அனிதாவுடைய கனவுகளை தங்களுடைய கனவுகளாக tamilnadu மக்கள் பார்த்தாங்க. அந்த இழப்பை யாராலையுமே ஏற்றுக்க முடியல. அத்தகைய சூழலில் பார்த்தோம் அப்படின்னா அனிதாவினுடைய குடும்பத்திற்கு உறுதுணையாக நின்னது அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்னைக்கு tamilnadu முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு mkstalin அவர்கள். அன்னைக்கு கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முதலமைச்சர் stalin அவர்கள் அனிதாவினுடைய பெயர்ல ஒரு பயிற்சி மையம் ஆரம்பிக்கணும், அனிதாவினுடைய கனவுகளை அந்த பயிற்சி மையம் மூலமா ஏராளமான குழந்தைகளுடைய கனவு அந்த இடத்துல சாத்தியப்பட வைக்கணும், ஏராளமான இளைஞர்களுடைய கனவு அந்த இடத்துல சாத்தியப்பட வைக்கணும் அப்படின்ற நோக்கத்திற்காக 2019 கொளத்தூர்ல அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியை தொடங்கினாங்க. அப்போ இன்னைக்கு அனிதாவினுடைய கனவு பலருடைய கனவா மாறி அவர்களுடைய கனவுகள் இன்னைக்கு சாத்தியப்பட்டு இருக்கு. காரணம், இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி அப்படின்றது கொளத்தூரினுடைய ஒரு விலாசமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி இங்க பயின்று போகக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே இன்னைக்கு சுயமரியாதையுடன் அவங்க தற்சார்புடன் வாழ்றதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இன்னைக்கு அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில தான் நான் இருக்கேன். இங்க இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களும் இங்க பயிற்சி எடுத்திருக்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்காங்க. என்ன மாதிரியான பயிற்சிகள் இங்க வழங்கப்படுது, இவர்களுக்கு இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி தங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவு முக்கியமான ஒரு இடமா மாறி இருக்கு, சொல்லப்போனா அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தருணமா இந்த அனிதா அச்சீவர்ஸ் மாறி இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம அவங்க கிட்ட பேச போறோம். உங்க எல்லாருக்குமே வணக்கம். அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் ஹெலன் மற்றும் நரேன் அவர்கள் இருக்காங்க, பேசலாம். திருமிகு ஹெலன், நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு அனிதா அவர்களுடைய பெயர்ல இருக்கக்கூடிய இந்த அகாடமியில பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிள்ளைகளுடைய கனவுகள் சாத்தியப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இது உருவான ஒரு சூழல் இருக்குல்ல, அந்த தருணம் எப்படிப்பட்டது? அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்னைக்கு முதலமைச்சர் stalin அவர்கள் என்ன சொன்னாங்க?
ஒரு யூத் வந்து இந்த அளவுக்கு வந்து மனதளவில் அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு காரணம் வந்து ஸ்கில். ஸ்பெசிஃபிக்காக இப்போ கொளத்தூரில் அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இந்த பிள்ளைங்களுக்கு நாம் என்ன பண்ணலாம், ஸோ அவங்க வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து சொசைட்டியை வந்து ஃபேஸ் பண்ணணும். எந்த காரணத்துக்கு கொண்டும் பிள்ளைங்க வந்து மனதளவில் பாதிக்கப்படக்கூடாது. ஸோ அதுக்கு மெயின் வந்து படிப்பு தான் ரொம்ப முக்கியன்றதை வந்து சார் வந்து அப்போவே ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு சர்வே மாதிரி எடுத்து பார்த்தாங்க. பார்க்கும்போது நிறைய பிள்ளைங்க வந்து பிகாம் +2ல் ஜென்ரலாகவே, ஏன்னா நிறைய நிறைய பேரால் இன்ஜினியரிங்கோ டாக்டர்ஸோ வந்து எல்லாருமே வந்து ஸ்பெசிஃபிக்காக பண்ண முடியாது. நிறைய பேர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தாங்க. அதுவும் பிகாம் கிராஜுவேட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. உடனே வந்து இது இவங்களுக்கு ரிலேட்டடாக என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது தான் சார் வந்து டேலி ப்ரோக்ராம் வந்து ஆப்டாக இருக்கும்.
ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து it will be a very safer program also. ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுன்னு கொடுத்தா நம்ம டேலியில் கொடுக்கலாம். ஏன் டேலியில் கொடுக்கணும்னு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தாங்கன்னா, ஒரு அக்கௌண்டண்ட்டோட ஜாப்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட் தான் இருக்கும், morning 9 to 6. That is number one, the reason for he has chosen the skill development program. Next பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இன்கேஸ் மேரேஜ்க்கு அப்புறம் கூட they can balance their work life and their personal life, ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். And they will have a separate work space. ஒரு அக்கௌண்டன்ட் அப்படின்னா ஜென்ரலாக ஒரு குரூப்பாக சேர்ந்துலாம் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. They will have their work space, ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க் சேஃப்டியும் வந்து அதில் பார்த்தாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒர்க் லைஃபும் இப்போ பர்சனல் லைஃபும் வந்து அவங்க ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ண முடியுங்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது அரௌண்ட் ஒன் அப்ராக்சிமேட்டாக ஒரு 60 கேர்ள்ஸ் வச்சு தான் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் 2019 February 21 அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்த்து 1600 பேருக்கு மேலே இங்கேருந்து கிராஜுவேட் ஆகி போயிருக்காங்க. We are into seventh year now. ஒரு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ளவங்க வந்து ஜென்ரலாக ஒரு ஐடி ஃபீல்டில் வந்து சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுவாங்க. That is another side. But ஒரு பர்சன் இந்த அளவுக்கு ஒரு தொகுதி மேலே வந்து இவ்வளோ ஒரு ஈடுபாட்டோட, எந்த அளவுக்கு வந்து அந்த அனிதாவோட மரணம் வந்து அவங்க உள்வாங்கி இருந்தா அது மற்றவங்களை அஃபெக்ட் ஆகக்கூடாது, அது மூலியமாக நம்ம எப்படி வந்து ஒரு நல்லா மற்றவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு பார்த்து இந்த ப்ரோக்ராம் எடுத்துகிட்டு வந்தது வந்து we feel that we are really blessed to be in Kolathur constituency. 2019இல் வந்து கேர்ள்ஸ்க்கு ஆரம்பித்தாங்க. பாய்ஸ் எல்லாருமே வந்து சொன்னாங்க, எங்களுக்கு ஏன் இல்லை, ஏன் why only for girls, so எங்களுக்கு தானே வேணும் அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கும் நான் ஸ்டார்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு 2020இல் இங்கே பாய்ஸ்க்கும் வந்து தனியாக சென்டர் ஸ்டார்ட் பண்ணி, ஸோ பாய்ஸ் வந்து அரௌண்ட் 10 பேட்சஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கேர்ள்ஸ் வந்து ஒரு 14 பேட்சஸ் வந்து இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டெய்லரிங்கும் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஒன்லி படித்த பிள்ளைங்களுக்கு வந்து இது பண்ணுறீங்க, நாங்களாம் வீட்டில் சும்மா தான் இருக்கோம், நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கில் ட்ரைனிங் வேணும் அப்படின்னு கேட்கும்போது டெய்லரிங் ப்ரோக்ராம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க 2020லேயே. ஸோ அது மூலயமா இன்றைக்கி வந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 2800 வந்து இப்போ பிள்ளைங்க வந்து மிஷின் வாங்கியிருக்காங்க. இங்கேயே நம்ம ட்ரெயின் பண்ணுற பசங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து மோட்டார் வச்சு ஒரு மிஷின் வந்து நமக்கு வந்து விலையில்லா இதுவும் வந்து சார் கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க வந்து தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி வந்து இருக்காங்க.
இப்போ nanmudhalvan அப்படின்றது tamilnadu முதலமைச்சருடைய கனவு திட்டம். இந்த 4 வருஷத்துல 40 லட்சம் பேருக்கு வந்து திறன் பயிற்சி கொடுத்துருக்காங்க. அப்போது இதுக்கெல்லாம் முன்னாடி 2019லேயே அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி இதே மாதிரியான ஒரு திறன் பயிற்சி ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்குறீங்க. இப்போது நான் முதல்வனுக்கான ஒரு பைலட் ப்ராஜெக்ட் மாதிரி தான் இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமின்றது ஏற்கனவே செயல்பட்டிருக்கு.
இப்போ nanmudhalvan என்ற திட்டத்தை வந்து இப்போ வந்து நம்ம வந்து முதல்வர் ஆனவுடனே அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணார். அதற்கு முன்னாடியே ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போதே நம்ம தொகுதி மக்களுக்கு எதனா பண்ணணும்னு சொல்லி அந்த ஒரு பேஸில் தான் இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமின்னு ஆரம்பித்தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா காலேஜில் இப்போ நம்ம +2 முடித்தோன்னா நமக்கு என்ன கனவு இருக்கும்? ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு நல்ல ஒரு சிஏ ஆகணும்னு சொல்லி பிகாம் போய் சேர்றாங்க வச்சுங்களேன். படித்து முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே தான் இண்டஸ்ட்ரி நீடுக்கும் அவங்க படிப்புக்கும் வந்து ஒரு கேப் இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் ஒரு பிகாம் degree யை வச்சு அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்க முடியாது. எதனா ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் வேணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா நிறைய பேர் படிச்சுட்டு வராங்க. இந்த ஸ்பெஷல் ஸ்கில் இருக்கிறவங்களுக்கு தான் உடனே வேலை கிடைக்கிறது. ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, சரி ஒரு டேலின்ற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கில் அவங்களுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி ஒரு 4 மாதம் அவங்களுக்கு வந்து டேலியில் வந்து நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். வெறும் ட்ரைனிங் மட்டும் நிறுத்தாமல் டேலி மூலியமாகவே அவங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி ஒரு சர்டிஃபிகேஷனை கொடுக்குறோம். ஒரு டேலின்றது ஒரு ரெகனைஸ்டு ஒரு சாஃப்ட்வேர்னும் போது அங்கே அவங்களே ஒரு சர்டிஃபை பண்ணும்போது இவங்க வந்து அதில் வெல் வேர்ஸ்டாக இருப்பாங்க. ஸோ இப்போ நாளைக்கு வந்து இவங்க ஒரு அக்கௌண்டிங் ஃபார்முக்கு போகும்போது எங்கள் இன்ஸ்டியூட்டில் படிச்சேன்னு ஒரு கேள்வி எழும்போது அவங்க இந்த சர்டிஃபிகேட்டை காமிக்கும் போது தே வெல் குவாலிஃபைடுன்ற மாதிரி வருது. ப்ளஸ் இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து லேப்டாப்பும் கொடுக்குறாங்க. நாளைக்கு அவங்க ஒரு ஒர்க் ஸ்பேஸில் போகும்போது ஸ்கில் மட்டும் இல்லாமல் அதுக்கு உண்டான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு நான் வரேன்ற மாதிரி அவங்கள கொண்டு வராங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஒரு பேஸாக 2019 பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தது வந்து ஒரு 2 வருஷமாக இதெல்லாம் பேஸாக பண்ணி இதனோட பலனை வந்து பார்த்து பார்த்து தான் சரி இதை வந்து நம்ம government டில் ஒரு ஸ்கீம் கொண்டு வரலாம்னு சொல்லி தான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் முதல்வர்ன்ற மாதிரி எடுத்து அதில் வந்து கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் பேஸ் வந்து அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி தான். ஒரு கல்யாணம் ஆனவங்க வந்து அவங்க வந்து அவங்களுக்குன்னு குடும்ப சூழல் இருக்கும், அது குடும்ப வேலைகள் இருக்கும். அது நடுவுலையும் வந்து அவங்க வருமானத்தை ஈட்டுறதுனா என்ன பண்ணுறது வந்து அவங்க ஒரு டிமாண்ட் வைக்கும் போது சரி அவங்களுக்கு ஒரு டெய்லரிங் இது பண்ணலாம். டெய்லரிங் கோர்ஸ் எடுத்துட்டு அவங்க எங்கன்னா போய் ஒர்க் பண்ணோம் வச்சுக்கலாம், அவங்களோட ஃபேமிலியை பேலன்ஸ் பண்ணுறது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சரி நாங்களே வந்து மிஷின் கொடுக்குறோன்னு முதல்வரே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டார் பொருந்திய ஒரு மிஷின் கொடுக்குறோம். ஸோ இதனால் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா அவங்க வீட்டில் இருந்தே அவங்க இப்போ அவங்களோட ஸ்கில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு வருமானம் ஈட்டுக்க முடியுது. இதனால் வந்து ஒரு இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலியோட டெவலப்மெண்ட். ஒரு பெண் வந்து அவங்க ஒரு வருமானம் வரும்போது அந்த குடும்பத்தோட டெவலப்மெண்ட். இதெல்லாம் வந்து நம்ம முதல்வருக்கு தான் எல்லாரும் நன்றி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் 5000 குடும்பங்கள் வந்து இதனால் வந்து இந்த குளத்தூரில் வந்து பெனிஃபிட் ஆகியிருக்காங்க.
நிச்சயமா நான் வந்து கொளத்தூரை பார்த்து வியந்த ஒரு விஷயம் அப்படின்னா, கொளத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லேருந்து ஒவ்வொருத்தவங்க அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில் ஏதோ ஒரு பயிற்சி, பிகாம் முடிச்சிருந்தாங்கன்னா டாலி பயிற்சிக்கு வராங்க, அல்லது வீட்டில் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, எனக்கு தையல் கற்றுக்கணும் அப்படின்னா வராங்க.
ஆமாம்,
முழுவதும் கட்டணம் இல்லாமல். அதே மாதிரி டாலி படிக்கிறவங்களுக்கு இலவசமாக லேப்டாப் கொடுக்குறோம், தையல் படிக்கிறவங்களுக்கு மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரம் கொடுக்குறோம்.
தையல் இயந்திரம்.
அப்போது இந்த மாதிரி கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தவங்க வந்து பயனடைஞ்சிருக்காங்க. சொல்லப்போனால் வேற தொகுதியிலேருந்து கொளத்தூர் தொகுதிக்கு இதுக்காகவே வரணும் அப்படின்றவங்க வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இப்படி வரலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. அப்பெல்லாம் வந்திருக்காங்களா?
நிறைய பேர் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ முதல்வர் வந்து பண்ணுறாரு, கொளத்தூர் மக்களுக்காக பண்ணுறாருன்னு நிறைய பேர் வந்து எங்கள் கொளத்தூருக்கே நாங்கள் ஷிஃப்ட் ஆகி வந்துடுறோன்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க.
இதுலேருந்து என்ன அப்படின்னா, அப்போ கொளத்தூர்ல தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியை பார்த்து இது மாதிரி நிறைய இடங்கள்ல வேணும் அப்படின்ற நோக்கத்திற்காக பெருநகர சென்னை மாநகராட்சியே இந்த ப்ராஜெக்டை வந்து நிறைய இடங்கள்ல இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி மாடலை எடுத்துக்கிட்டு அதே மாதிரியான திறன் பயிற்சி மையங்கள் சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய பல்வேறு இடங்கள்ல செயல்படுத்துவதற்கான முதற்கட்ட பணிகள் இப்போ போயிட்டு இருக்குன்றத நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஜென்ரலாகவே இப்போ டேலி வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் போய் படிக்கிறாங்க அப்படின்னா என்னென்ன லெவலோ அந்தந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி they will fix a fees. இப்போது டேலி வந்து அப்டேட் ஆகிற ஒரு ஒரு வேர்ஷனையும் நாமளும் இங்கே வந்து இன்ஸ்டியூட்டில் அப்படியே அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் இப்போ டேலியில் வந்து பார்த்திங்கன்னா லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு சொல்லிட்டு தனித்தனியாக சர்டிஃபிகேஷன். ஸோ அதையும் சிஎம் என்ன பண்ணாங்கன்னா, எதுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு லெவலாக பிரித்து பிள்ளைங்களுக்கு வந்து பண்ணுவானே, 3 லெவலும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு then we sat with Tally regional மேனேஜர்கிட்ட உட்காந்து பேசும்போது எப்படி நாங்கள் வந்து 3 லெவலும், because from the basic till அவங்களோட அந்த ஹையர் சர்டிஃபிகேஷன் வரைக்கும் போகணும் அப்படிங்கும்போது அவங்க அவங்க மேனேஜ்மெண்ட்டில் பேசிட்டு டேலி எசென்ஷியல் காம்ப்ரிஹென்சிவ் அப்படின்னு சொல்லிட்டு 3 லெவலையுமே ஒன்றா சேர்த்து we are conducting, we are issuing a single certificate.
இப்போ ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமிக்காகவே டேலி கொடுக்குறாங்க.
Yes, exactly. So Tally essential காம்ப்ரிஹென்சிவ்னு சொல்லிட்டு, ஸோ எங்கள் பசங்க எல்லாருமே எல்லா லெவலுமே கம்ப்ளீட் பண்ணுவாங்க. 3 லெவல்ஸுமே மொத்தமாக சேர்ந்து ஒரே எக்ஸாமாக they are writing here.
Super. Tally படித்த பையன் இங்கே இருக்காங்க, சொல்லுங்க. உங்களுக்கு உங்களுடைய லைஃப்ல அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்ன சேஞ்ச் கொண்டு வந்தது?
என் பேர் சிவப்பிரியன். காலேஜ்லையும் போயிட்டு பிகாம் சிஏன்னு எடுத்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். ஏன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் எடுத்தால் இல்லை டேலின்னு ஒரு சப்ஜெக்ட் எங்களுக்கு இருக்குது. ஸோ தேர்ட் செமஸ்டர்லேயும் ஃபோர்த் செமஸ்டர்லேயும் எங்களுக்கு டேலி எக்ஸாம் வந்துடு. ஸோ தேர்ட் செமஸ்டர்லேருந்து உங்களுக்கு டேலி வந்து பேசிக்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, ஃபோர்த்தில் வந்து அட்வான்ஸ் சொல்லி தருவாங்க. ஸோ பேசிக்கில் வந்து எங்களுக்கு அன்றைக்கி எக்ஸாம் வைக்கும் போது என்னோடய மார்க் வந்து 99 அப்போ டேலியில். ஸோ அப்போ அந்த டைமில் என்ன ஆச்சு, அந்த ஒரு மார்க் என்னால் எடுக்க முடியல, எதில் போச்சு அப்படின்னு தெரியும் போது தான் ஒரு அதில் இருக்கிற ஒரு இது எனக்கு தெரியலன்னு அப்போ தான் தெரிய வந்தது. ஸோ இங்கே அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில் வந்து சேர்ந்துட்டோன்னே, ஸோ இங்கே டேலி வந்து எனக்கு ப்ரீஃபாக எடுத்தாங்க. இதுதான் டேலி, இதுதான் பேசிக்கோ இப்படி தான் இருக்கும், அட்வான்ஸ்டோ இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறதுனால I help to take in centum in next semester. So அங்கே எனக்கு சென்டம் கிடச்சிது எனக்கு 100. அது ரொம்ப சந்தோஷத்தை எனக்கு கொடுக்குது. ஸோ டேலியில் இன்னும் அச்சீவ் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக அட்டன் பண்ண இன்டர்வியூவில் கூட Tally was the most required skill அங்கே அந்த ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அங்கேயே கேட்டிருந்தாங்க, லைக் டேலி ரிலேட்டடாக ஒரு சில 2-3 கொஸ்டின்ஸும் அவங்க கேட்டிருந்தாங்க. I was able to answer to that. அதில் எனக்கு வேலை கிடச்சிடணும்னு நம்புகிறேன் நான்.
அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில் கேம்பஸ் இன்டர்வியூவும் உண்டு. அப்போது டேலி இங்கே முடிக்கிறவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவும் கொடுக்குறாங்க. ஸோ என்ன மாதிரியான கம்பெனிஸ்லாம் உங்களுக்கு கேம்பஸ்க்கு வந்தாங்க?
லைக் இது மாதிரி ஃபின்டெக் கம்பெனிஸ்லாம் நிறையா வந்தாங்க, சிஏ ரிலேட்டட் கம்பெனிஸும் நிறையா வந்தாங்க. இந்த டேலி முடித்து எனக்கு ஒரு இலவச மடிக்கணினியாக கிடச்சிருக்கிறதுனால இப்போ வந்து கம்பெனிக்கு என்னாலே சுயமாக நானே ஒரு அட்டன் பண்ண முடியுதுன்னு நினச்சி இப்போ அதில் அட்டன் பண்ணி இன்டர்வியூ வரைக்கும் போயிருக்கேன். அதுவும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ டேலினாலே என் லைஃப்பில் இவ்வளோ பெரிய சேஞ்ச் கிடச்சிருக்கிறதுனால ரியலி
உங்களுக்கு டேலியுடைய சர்டிஃபிகேட்டும் சர்டிஃபிகேட்டோட சேர்ந்த லேப்டாப்பும் உங்களுக்கு சிஎம் நேரடியாக உங்கள் கையில் கொடுத்தாங்க. எப்படி இருந்தது அந்த மொமெண்ட் உங்களுக்கு?
என் லைஃப்லேயே ரொம்ப முக்கியமான மூமெண்ட் அது. ஏன்னா சிஎம் சார் பக்கத்தில் நிற்கிறதுலாம் வந்து ரொம்ப பெரிய சின்ன விஷயம்லாம் கிடையாது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு அவர் பக்கத்தில் நிற்கும் போது. அதுவும் அவர் பக்கத்தில் நின்றுட்டு அப்படியே போகலான்னு பார்த்தாலும் அவரே என்னை கூப்பிட்டு உன் பேர் என்னது, உன் பேர் என்னப்பா, நீ எங்கேருந்துப்பா வர அப்படின்னு என்னை ரொம்ப கேட்டார். ஸோ ஒரு ரிலேஷன் எப்படி வந்து எல்லாரையும் வந்து அவங்க வந்து கேட்டு விசாரிப்பாங்களோ அதே மாதிரி விசாரித்து, அதனால அது விசாரித்ததுனால எனக்குள்ளேயே ஒரு தூண்டுதல் கொடுத்துட்டு அவரை பற்றி ஏதாச்சும் ஸ்டேஜில் அவருக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் அவர்கிட்ட வந்து ஒரு 2 நிமிஷம் ஐயா பேசிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசினேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் பக்கத்தில் நிற்கும் போதே ஒரே ஒரு கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது எனக்கு. ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருந்தது எனக்கு. ஸோ அந்த மாதிரி மூமெண்ட்லாம் இதுக்கப்புறம் இன்னும் லைஃப்பில் வரும்னு நினைக்கிறேன் நான். பார்ப்போம்.
Hello ma'am, myself Vishnu. So Anitha Achievers Academy ரொம்ப எனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவு தான். ஏன்னா இது மூலிமா டேலி கோர்ஸ் ஒன்று முடிச்சிருக்கேன். சார்கிட்டேருந்து அவார்டு வாங்கியிருக்கேன் செகண்ட் ப்ரைஸாக. ரொம்ப பெருமையாகவே இருக்குது எனக்கு. ஆக்சுவலி என் ஃப்ரெண்டு சொன்னால் பார்த்தா அவர்கிட்டேருந்து பக்கத்தில் நிற்கிறதே கஷ்டம். அவர் நேரில் பார்த்து ஒரு அவர் கையால் அவார்டு வாங்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலி ஃபினான்ஷியலாக ரொம்ப பேக்கான ஃபேமிலி தான் இருந்து. அப்பா கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சார். ஸோ அப்பாக்காகவாச்சும் என் ஃபேமிலிக்காகவாச்சும் ஏதாச்சும் ஒன்று அச்சீவ் பண்ணுறதுக்காக தான் பிகாம் கோர்ஸ் எடுத்து, ஸோ பிகாமில் வந்துட்டு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் என் கோர்ஸ். ஸோ ஐடி ஃபீல்டும் போகலாம், அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டும் போகலாம். ஸோ எனக்கு வந்துட்டு பேங்க்கில் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசை எனக்கு. ஸோ மேண்டிடரியான விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா டேலி அண்ட் அதுக்கு ரிலேட்டடாக நிறைய சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறையவே வேணும். ஒரு டேலி கோர்ஸ் சர்டிஃபிகேட்டடாக ஒரு கோர்ஸ் முடிச்சது என் ரெஸ்யூமில் ஆட் ஆனால் ஒன்று ஆட் பண்ணி இப்போ எனக்கு கொஞ்சம் வேலையும் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ ரொம்பவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதுவே. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 ஷிஃப்ட்டாக வந்து நடத்துகிறாங்க. ஸோ மார்னிங் காலேஜ் போகிறவங்க ஆஃப்டர்நூன் வரலாம், ஆஃப்டர்நூன் காலேஜ் போகிறவங்க மார்னிங் வரலாம். ஸோ அதுவே ஒரு பெனிஃபிட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு எனக்கு வந்துட்டு ஒரு பேங்க்கில் வேலை செய்யணும். இப்போ வந்துட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 40K per month வாங்குற அளவுக்கு ஒரு கமர்ஷியல் பேங்க்கில் வந்துட்டு இப்போது ஜாபில் செலக்ட் ஆயிருக்கேன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. வீட்டில் ஃபேமிலி கூட எல்லோரும் ஹாப்பி. ஸோ இதுக்கெல்லாம் சிஎம் சாருக்கு தான் ரொம்ப thank பண்ணணும் இதுக்கு.
வணக்கம், என் பேர் சூர்யா. எங்கள் ஹஸ்பண்ட் பேர் அருண், என் பொண்ணு பேர் சமந்தா, பையன் பேர் சுஜய். எனக்கு வந்து இந்த டைலரிங் கிளாஸ் வரணும்னு ரொம்ப நாளாக என்னுடைய கனவு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வாட்டி வந்து ஃபார்ம் கொடுக்கும்போது எனது வந்து உள்ளே ஓப்பன் ஆகல. அப்புறம் ரெண்டாவது வாட்டி வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டு இந்த கிளாஸ் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்தேன். இந்த கிளாஸ் வரும்போது ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் தைக்க தைக்க நல்லா வந்துச்சு. நான் ட்ரைனிங்கில் வந்து ஜாயின் பண்ணி இந்த 2 மாதம் ஆகுது மேடம். வந்து இந்த 2 மாதத்துல இந்த ட்ரெஸ் வந்து நான் தைச்சி நானே போட்டுட்டு வந்திருக்கேன் மேடம். இந்த கிளாஸ் வந்து.
ஓ, இந்த ட்ரெஸ் வந்து இங்கே வந்த பிறகு நீங்கள் கற்றுட்டு தச்சிருக்கீங்க.
ஆமாம் மேடம், தைச்சது மேடம். சாரீஸில் தைச்சது மேடம். எங்கள் பாப்பாவுக்கு தைக்கிறேன், எங்கள் அம்மாக்கெலாம் தைக்கிறேன். எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மேடம். இதனால் வந்து நான் ஒரு இடத்துல போய் வேலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை மேடம். எனக்கு இது கைத்தொழில் மாதிரி நல்லா வந்து இருக்குது மேடம். இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு ஜாக்கெட் தைக்கணுன்னா 500 ரூபா 600 ரூபான்னு கேட்குறாங்க மேடம். சுடிதார் தைக்கணுன்னா 800 ரூபா கேட்குறாங்க. அந்த அளவு கொடுத்து நம்ம பண்ண முடியல மேடம். ஒரு சாரீ எடுத்தோன்னா ட்ரெஸ் எடுத்து நம்ம தைச்சிக்கலாம் மேடம்.
அதனால் வந்து எனக்கு இது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது மேடம். எனக்கு இது சிஎம் சார் வந்து இப்போ மிஷின் கொடுப்பாங்க மேடம். எனக்கு கிளாஸ் போயிட்டுருக்கு மேடம். எனக்கு இன்னும் 2 மாதத்துல முடியும் போது மிஷின் கொடுப்பாங்க. சிஎம் சார் வந்து நிறைய நன்மைங்க பண்ணியிருக்காங்க மேடம்.
வணக்கம் மேம், என் பேர் வந்து கமலா. நான் வந்து டைலரிங்காக வெளியிலலாம் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணால் அங்கெல்லாம் வந்து 25,000 30,000 அந்த மாதிரிலாம் ஃபீஸ் கேட்குறாங்க. எனக்கு வீட்டில் பக்கம் அங்கே அக்கம் பக்கம் இருக்கவங்கலாம் வந்து இங்கே அனிதா அச்சீவர்ஸில் வந்து கற்றுக்கினாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே போங்க, உங்களுக்கு மிஷினும் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஃப்ரீயாகவும் சொல்லிக் கொடுக்குறாங்க, நம்மளை நல்லாவே ட்ரெயின் பண்ணி விடுறாங்க, நமக்குன்ற ஒரு லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மூலியமாக தான் நான் இங்கே வந்திருந்தேன். அவங்க வந்து நிறைய பேர் மிஷின் வாங்கி எல்லாரையும் பார்த்தேன் நான். அவங்க தைக்கிறது எல்லாத்தையுமே பார்த்ததுனால எங்களுக்கும் ஒரு ஆர்வம் இருந்தது. கொளத்தூர் தொகுதியில் இருக்கிறது தான் என்னோட முக்கியமான இது. கொளத்தூர் தொகுதியில் இருக்கிறதுனால சார் எங்களுக்கு இவ்வளவும் பண்ணுறாரு. இங்கே வந்து ஜாயின் பண்ணேன், கற்றுக்கினேன். இப்போ நமக்கு ட்ரெஸ் தைக்கணும்னு நாங்கள் வெளியில் போனோம்னாலும் எங்களோட வருமானத்துக்கு எங்களால் அவ்வளோ செலவு பண்ணி எங்களால் வந்து செய்ய முடியாது. இப்போ நாங்கள் இங்கே தைக்க கற்றுக்கினதுனால அப்போல்லாம் என்ன தெரியுமா, ஒரு தீபாவளி பொங்கலுக்கு தான் நீங்களாம் புது ட்ரெஸ் எடுத்து நம்ம தச்சு போட்டுப்போம். இப்போ அப்படிலாம் கிடையாது. எந்த ஃபங்க்ஷன் போனாலும் புது ட்ரெஸ் தைச்சிக்கலாம். புது ட்ரெஸ் தைக்கிறோன்னா மெட்டீரியல் எடுக்கிறது ஒரு அமௌண்ட் ஆகுது, தைக்கிறது ஒரு அமௌண்ட் ஆகுது. இப்போ சார் கிளாஸ்ன்னு ஒன்று ஜாயின் பண்ணதுனால தான் என்னால் அதை செய்ய முடியுது. ஒரு பிஸ்னஸ் மேனாகவே நாங்கள் ஆகிட்டோம். டைலரிங் வீட்டில் இருக்க எல்லா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுமே இது பெரிய சேஞ்சஸாக இருக்கும். இப்போ கற்றுக்கின்னு வீட்டோடு இருக்கிறதுக்கு இல்லாமல் சார் எங்களுக்கு மிஷினுமே கொடுத்துருக்காரு. அந்த மிஷினை வச்சு தான் நாங்கள் வந்து இப்போ தைக்கிறோம். அதுவும் இல்லாமல் சார் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நான் ஒரு ஷாப்பே ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ அதனால் வந்து எனக்கு நல்ல இன்கம் வருது. என் ஃபேமிலியோட பேக்ரவுண்டும் மாறி இருக்குது. என் பசங்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் தச்சு போடுறேன். எல்லாரும் மாதிரியும் நம்ம வர முடியுமான்னு நாங்கள் நினச்சோம். அனிதா அச்சீவர்ஸில் வந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. சிஎம் சாருக்கு ரொம்ப thanks பண்ணுறேன்.
நிச்சயமா, அதாவது விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்ற அந்த வார்த்தைக்கான அடையாளமா கொளத்தூர் தொகுதி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுமே வந்து இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி மூலமா தையல் கத்துக்கிட்டு ஒரு தற்சார்புடன் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஒண்ணு தனக்கான தேவைக்கு அவங்க வந்து தச்சுக்கிறாங்க, இன்னொன்னு பக்கத்துல இருக்கவங்களும் தச்சு கொடுத்து இன்னைக்கு நிறைய அந்த மாதிரி தொழில் முனைவோரா மாறி இருக்காங்க.
எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, டைலரிங் தானே நினச்சிருக்காங்க. இப்போ டைலரிங் இல்லை, டைலரிங்கை வந்து ஃபேஷன் டிசைனிங்காக மாறிடுச்சு. எங்களை வந்து டைலரிங்காகவும் இல்லாமல் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இல்லாமல் நாங்கள் அனிதா அச்சீவர்ஸ்க்கு வந்ததுனால நாங்கள் ஒரு பிஸ்னஸாக மாறி இருக்கோம். சார் கொடுத்த மிஷினில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் சார் கொடுத்த சர்டிஃபிகேட் வந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. எங்கன்னா லோன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி போய் நீங்கள் எங்கே படிச்சீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம அனிதா அச்சீவர்ஸோட நம்ம சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் காமிச்சோமா எங்களுக்கு எல்லாமே எல்லா மரியாதையும் கிடைக்குது. இங்கே வந்ததுனால தான் அந்த மரியாதை எங்களுக்கு கிடச்சிருக்கு. சிஎம் சார் வந்து கொளத்தூர் தொகுதிக்கு வந்தார்னா எங்களை வந்து பார்க்காம போக மாட்டார். மேலே வந்து எங்ககிட்ட வந்து சகஜமாக அவர் சிஎம் மாதிரி இருக்க மாட்டார். எங்ககிட்ட எங்களுள்ள ஒருத்தராக வந்து பேசுகிறதுனால இப்போ சிஎம் சாரே நம்மக்கிட்ட பேசுகிறப்ப தான் இப்போ என்ன சொல்றது, ஒரு பெண் அடிமைன்ற ஒரு இது இல்லாமல் சிஎம் சாரே எங்ககிட்ட வந்து பேசுகிறப்ப எங்களுக்கு இன்னமும் ஒரு வெளியே வரணும், நமக்கு அடுத்து இருக்குது. சிஎம் சார் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாருலவா, நம்மளும் இப்போ அடுத்து வெளியில் வரணும், பெண்கள் வெளியில் வரணுன்றது இது ரொம்ப முக்கியத்துவம். பெண்களால் முடியும் அப்படின்றது சார் கொண்டு வந்திருக்காரு.
வணக்கம் மேம், என் பேர் வந்து கீர்த்தனா. நான் இங்கே தான் அனிதா அச்சீவ்ஸில் வந்து டேலி கிளாஸ் படிக்கிறேன். ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அப்புறம் எங்கள் வீட்டாண்டருக்கு வந்து ஒரு அக்கா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அனிதா அச்சீவ்ஸில் வந்து டேலி வந்து ஃப்ரீயாக தான் சொல்லித் தராங்க, லேப்டாப்பும் ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க, நீ வேணால் அங்கே போய் ஜாயின் பண்ணு அப்படி சொல்லி சொன்னாங்க. அங்கே போய் ஜாயின் பண்ணால் அங்கே வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு டவுட்னா கூட போய் கேட்டால் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் டக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ லேப்டாப்னால இப்போ நிறைய பெனிஃபிட் நிறையா இருக்குது. இப்போ நம்ம அந்த லேப்டாப் வாங்கிட்டோம்னா இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் உட்காந்து ஜாப் பண்ணுற மாதிரியும் இப்போ நிறையா இருக்குது. இப்போ நம்ம லேப்டாப் தனியாக கடையில் போயிட்டு வாங்க முடியாது. இப்போ நம்ம ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி படிச்சுட்டு நல்ல ஒரு மார்க் எடுத்துகிட்டு அவங்க கொடுக்குற லேப்டாப் வச்சு நம்ம ஃப்ரீயாக வேலை செஞ்சாங்கனாலே அதுலேயே ஒரு 15K நம்ம வந்து வீட்டிலேயே இது பண்ணலாம். கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் வந்து இங்கே தான் இருக்கேன், கொளத்தூர் திருவிக நகரில் தான் இருக்கேன். இப்போ நான் அங்கேருந்து இங்கே வரணுன்னாலுமே எனக்கு அவங்க ஃப்ரீ பஸ் இருக்குது. அங்கேருந்து நான் இங்கே வந்தேன்னா கூட 3 ஸ்டாப்பிங் ஆகுதுன்னா கூட எனக்கு அங்கேருந்து ஃப்ரீ.
என் பேர் இந்துமதி. நான் வந்து இங்கே அனிதா அச்சீவர்ஸில் அகாடமியில் வந்துட்டு டேலி வந்து படிச்சிட்ருக்கேன். எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டுன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். 15 இயர்ஸாக வந்துட்டு அப்பா வந்துட்டு ஸ்ட்ரோக் ஆகி வீட்டிலே தான் இருக்காங்க. அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போய் தான் என்னை படிக்க வைக்கிறாங்க, என்னையும் அக்காவையும். அவளை காலேஜ் படிக்க வைக்கல, காசு இல்லாததால். என்னை வந்து இங்கே ஹிந்து காலேஜ் அங்கே படிக்க வச்சாங்க. அங்கேயுமே வந்துட்டு கம்மி ஃபீஸ், என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்து தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க. என் ஃப்ரெண்டு வந்து இங்கே ஒரு அகாடமி இருக்குது, வந்து சேர்ந்துக்கோ, ஃப்ரீயாக லேப்டாப் தராங்க, நல்லாவும் சொல்லி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணா இங்கே. அப்போ வந்து பக்கத்தில் இருக்கவங்களாம் சொன்னாங்க, தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிகாம் படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போவுமே எங்கள் அம்மாகிட்ட சொன்னேம்மா, தமிழ் டிபார்ட்மெண்ட் படிச்சுட்டு போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து ஜாயின் பண்ணக்கப்புறம் எனக்கும் ஏற்ற மாதிரி எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்து சொல்லி தராங்க. அனிதா அகாடமியில் வந்துட்டு நல்லபடியாகவே சொல்லி தராங்க, எனக்கும் புரிகிற மாதிரி சொல்லித்தராங்க. எந்த ஒரு டவுட் அப்படின்னு போய் கேட்டாலும் முகம் சுளிக்காமல் வந்து டீட்டெயிலாக சொல்லித்தராங்க. அதே மாதிரி காலேஜஸில் வந்து nanmudhalvan அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருந்தது. அந்த ஸ்கீம் மூலயமா நான் நிறைய பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்கேன். அதுக்காக சிஎம் சாருக்கு நன்றி.
அனிதா அச்சீவர்ஸ் அகாடமிக்கு வந்த பிறகு நீங்கள் உங்களுக்குள்ளே எவ்வளோ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு? ஏன்னா நீங்களும் உங்கள் அம்மா மட்டும்தான், இப்போ மொத்தம் பொறுப்பும் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் இன்னும் அடுத்த கட்டத்தில் எப்படி போவீங்கன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து?
இப்போ வந்துட்டு தமிழ் டிபார்ட்மெண்ட் படித்ததால் என்னால் வந்து அடுத்த degree போட்டால் தான் என்னால் வந்துட்டு மேல் படிப்பு படித்தா தான் எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும். ஆனால் அனிதா அகாடமியில் வந்து சேர்ந்ததால், டேலி படித்ததுனால இப்போ நான் வீட்டில் இருந்தே ஜாப் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்குமே லேப்டாப் வாங்குகிற அளவுக்கும் எங்களுக்கு வசதி இல்லை. ஆனால் சிஎம் சார் அதுக்கும் வந்து வழி பண்ணியிருக்காங்க. சிஎம் சார் வந்து லேப்டாப் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுனாலேயும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதன் மூலயமா நான் வீட்டில் இருந்தே ஜாப் பண்ணி ஏர்ன் பண்ணுற அளவுக்கு இருக்குது. சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றி.
Anitha Achievers Academy is not just ஒரு ட்ரைனிங் சென்டர் மட்டும் இல்லை. அவங்களுக்கு சப்ஜெக்ட் ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஜாப் ஓரியன்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டை நம்ம பண்ணுறோம். பண்ணிவிட்டு அவங்க பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்து நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என் சர்க்கிள் மாதிரி அவங்க ஏற்கனவே degree படிச்சிருக்காங்க, வந்து டேலி வந்து ட்ரைனிங் இது பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த இன்டர்வியூ ஃபியர் இருக்கும். என்ன தான் சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இன்டர்வியூ போர்டை போய் ஃபேஸ் பண்ணும்போது அந்த ஃபியர் இருக்கும். ஸோ அந்த ஃபியரை ஓவர் கம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். செகண்ட் வந்து கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சென்டர் இருக்குது, இங்கே இவ்வளோ ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்குன்னு பார்த்து அவங்களே வராங்க. நம்மளும் அந்த பிளேஸ்மெண்ட்டுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அதனால் இங்கே வந்தால் ட்ரைனிங்கும் பண்ணலாம், வேலையும் கிடைக்கும். அதுக்காக தான் அனிதா அச்சீவர்ஸ் வந்து ஒரு வேலைவாய்ப்போடு கூடிய ஒரு பயிற்சி மையம்னு நம்ம சொல்கிறோம்.
முதலமைச்சருக்கு இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமின்றது எவ்வளவு மனதிற்கு நெருக்கமானது?
அவர் எப்போ வந்து கொளத்தூர் வந்தாலும், முதல்வர் வந்து கொளத்தூர் வந்தாவே ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸில் வந்துடுவார். கிளாஸில் வந்து எல்லாம் அவங்கக்கிட்ட பேசி அவர் வந்து அதே மாதிரி வந்து ஒரு ஒரு பொங்கல், அந்த ஒரு ஒரு முக்கியமான பொங்கல்ன்றது ஒரு தமிழரோட ஒரு முக்கியமான ஒரு விழா. பொங்கல் வந்து முதல் பொங்கலை வந்து ஸ்டூடெண்ட்ஸோடு தான் அவர் வருஷம் வருஷம் கொண்டாடுறார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 வருஷமாக ஸ்டூடெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி முடித்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட வந்து பொங்கல் நிகழ்ச்சி கொண்டாடுற அளவுக்கு அவருக்கு மனசில் வந்து ரொம்ப நெருக்கமான சென்டர் இந்த அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி.
சிஎம் வந்து ஒரு ஒரு எங்களோட ஒரு சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராமில் வந்து ஸ்பெசிஃபிக்காகவே மென்ஷன் பண்ணாங்க, அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி வந்து ஒரு மினி காலேஜ் மாதிரி தான் ஆப்ரேட் ஆயிருக்குன்றது. ஸோ இந்த மினி காலேஜுன்ற அந்த ரெகக்னேஷன் வந்து எப்படி வந்ததுன்னா, சிஎம்மோட இந்த முக்கியமான இந்த இனிஷியேட்டிவ் தான். ஸோ அவங்க வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு ப்ராப்பராக இது இப்படி போகணும் க்ளோஸாக மானிட்டர் பண்ணுறதுனால மட்டுமே இது வந்து ஒரு மினி காலேஜாக வந்து ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. Because எல்லாருமே வந்து சும்மா ஒரு பேருக்காக பண்ணுவாங்க, நான் இது பண்ணேன் நான் அது பண்ணேன் அப்படின்ட்டு. வெதர் அது வந்து ஒரு லாங் ரன்னாக வந்து இந்த அளவுக்கு ஒரு க்ளோஸாக மானிட்டர் பண்ணுவாங்களான்னு தெரியாது. பட் சிஎம் வந்து he is very specific. அவர் வந்து இது அனிதா அச்சீவர்ஸ் வந்து அவரோட ஒரு செல்ல குழந்தை மாதிரியும் ஒரு மினி காலேஜ் மாதிரியும் he operates. Because அவருக்கு அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி வந்து ஒரு முக்கியமான ஒரு பார்ட் அவரோட மைண்டில் இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. That is why this is called as ஒரு மினி காலேஜ் அப்படிங்கிறது வந்து அது அவரால் மட்டும்தான் எங்களால் இது பண்ணவும் முடியுது.
இந்த இடத்துல இருக்கும்போது எனக்குமே அந்த ஒரு உணர்வு வருது. இது வந்து ஒரு திறன் பயிற்சி சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்றத தாண்டி இந்த இடம் அப்படின்றது ஒரு உணர்வு பூர்வமான இடம். இங்க இருக்கக்கூடிய கனவுகள் சாத்தியப்படணும் அப்படின்றதற்காக இங்க இருக்கக்கூடிய பயிற்றுனர்களாகட்டும் ஒருங்கிணைப்பாளர்களாகட்டும் இப்படி எல்லாருமே சேர்ந்து பணி செய்யக்கூடிய ஒரு இடம். அதை வந்து முதல்வர் அவர்கள் ரொம்ப சரியா கண்காணிச்சு இந்த இடம் இது இப்படிதான் செயல்படணும் அப்படின்ற நோக்கத்துல அவர்கள் ஒவ்வொரு இடத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு பிளேஸாக தான் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியை வந்து எங்களால் பார்க்க முடியுது. இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கனவுகள் எல்லாமே முதலமைச்சர் அவர்களுடைய கனவுகள், இந்த பிள்ளைகளுடைய கனவுகள் சாத்தியப்பட்டுட்டு இருக்கு. அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு சுயமரியாதையுடனும் தற்சார்புடனும் வாழ்வதற்கான வழியை அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி கொடுத்துட்டு இருக்கு ஒவ்வொரு நாளும். இவ்வளவு நேரம் பல்வேறு விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.